அவன்லாம் ஒரு சில்லறை. நாயை பற்றி இனி அவன் வந்து எதுவும் சொன்னாச்சுன்னா விளக்குமாறு அடி தான் படுவான். அந்த இவன் வந்து அழிஞ்சு போவான், செருப்படி போடுவான். சீமான் ஒன்னா நம்பர் பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி. அவன் மறைந்த தலைவருக்கு வந்து யாருமே இவன் ஒரு தலைவனே கிடையாதுங்க. இவன் வந்து ஒரு கருங்காலி, இவன் தலைவனே கிடையாது. இன்னைக்கு வந்து பெரியாரை பற்றியும் அண்ணாவை பற்றியும் பேசுறான்னா இந்த அண்ணாவும் பெரியாரும் கலைஞர்லாம் இல்லைன்னா இவன் மாடு, எருமை மாடு தான் மேய்க்கணும். இந்த அளவுக்கு பேச முடியாது. அவன் பைத்தியக்காரன் மாதிரி ரோட்டில் தெரிவான். இவன் ஒன்றாம் நம்பர் பொறுக்கி. ஆமாம், இவன் விளக்குமாறு அடிபட்டா தான் இவன் சைவிடுவான். அவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் சார். பைத்தியக்காரன் மாதிரி அவன் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் மேடை போட்டு மேடை மாதிரி அரசியல் கட்சி மாதிரி நடத்தலை. அவன் ஒரு பைத்தியக்காரன். அவனை செருப்பால் தான் அடிக்க போகிறாங்க மக்கள். தமிழ்நாட்டை விட்டே ஓட வேண்டிய நிலைமை வரும். அவன்
தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்தது யாருன்ட்டு
அது பார்த்தாலே தெரியுமா, சீமான் தான் இந்த தேர்தல் வரும்போதெல்லாம் மோடிக்கிட்டையும் எடப்பாடிக்கிட்டையும் கோடிக்கணக்கான ரூபாயை வாங்கி பெட்டிக்குள்ள பூட்டி வச்சுக்கிட்டுறான். அவன் தான் இந்த நாட்டில் சண்டாலையும் கெடுக்கிறவன். அவன் வந்து தேர்தலுக்கு தேர்தல் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டுறான். அவன் கட்சிக்காரங்க தான் பாதிக்கப்படுறான். அதே மாதிரி பொதுமக்கள்கிட்டையும் அவனுடைய வெறுப்பை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் செருப்படி போடுவான் சீமான். ஒன்னா நம்பர் பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி. அவனை இன்னும் விளக்கு மாற்ற எடுத்து கூட பொம்பளைங்களாம் அடிப்பாங்க. அவன் விஜயலட்சுமி சொல்றது 100க்கு 100 உண்மை. இந்த அம்மா தான் சொல்லுது, 2 வருஷமா என்னை வச்சிருந்தியேன்னு சொல்றாள். அவன் இதுக்கு பதில் சொல்லலை. அவன் வந்து ஒரு அயோக்கியன். அவன் பொம்பளைங்களை எப்படி கலெக்ட் பண்றேங்கிறது தான் டைரக்டர் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான் அவன்.
கருத்து சுதந்திரம் தானே சொல்றாரு அவரு.
எது கருத்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த தலைவரையே நீ கண்ண பெரியார் அண்ணா இவங்கெல்லாம் அந்த காலத்து கருத்து சுதந்திரத்தை பற்றி இந்த அளவுக்கு இல்லைன்னா நீ இந்த அளமாய் உன்னால் இருக்க முடியுமா? ஸோ அதை வாங்கி கொடுத்தவங்களே நீ விமர்சிக்கிறிய. நீ உனக்கு இந்த கருத்து சுதந்திரத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? அவன் ஒரு பைத்தியக்காரன். அவனுக்கு கருத்து சுதந்திரம்னாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. வந்து மேடையில் பேசுங்க, ஒரு பைத்தியம் அவனே பேசுவான், அவனே சிரிப்பான். பைத்தியக்காரன் தான் அப்படி சிரிப்பான். அந்த நாயை பற்றி இனி அவன் வந்து எதுவும் சொன்னாச்சுன்னா விளக்குமாறு அடி தான் படுவான் அந்த நாய். அப்படிலாம் ஒன்றும் பயப்படலை சார். திமுக வந்து இப்போ வந்து ஆளுங்கட்சியாக இருக்குது. ஆளுங்கட்சியாக இருக்கும்போது நம்ம வந்து அந்த எச்சக்கர நாயை கையை வச்சோன்னா அது சொல்லி வளர்ந்துருவான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட அண்ணா திமுக போட்டி போடாதவங்க கூட 10,000 ஓட்டு தான் வாங்கியிருக்கான். ஆனால் அந்த ஓட்டு கூட வாங்க முடியாதவன். அரசாங்கம் எங்கள் கையில் இருக்குது. அதனால நாங்கள் வந்து நிதானமாக இருக்கிறோம், அவ்வளோதான். அதை அந்த பொறுமையை அவன் சோதிக்கிறான். இல்லைன்னாச்சுன்னா அவன் வெளியே நடமாட முடியாது. செத்து கிடக்கிற பாம்பு நம்ம வந்து அது அவனை எழுப்பி விட்ட மாதிரி இருக்கும். அவனா ஒரு சில்லறை. அவனை போய் நம்ம கை வச்சோம்னா அவன் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிடுவான். அவனுக்கு சப்போர்ட்டாக எச்ச பொறுக்கிகள் நிறைய ஒரு ரெண்டு ரெண்டு கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அவனுக்கு சால்ரா அடிப்பான். காசை வாங்கிட்டு கை கூலி மாதிரி இவன் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். மோடியும் இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஏடிஎம்கேயும் அவனை பணம் கொடுத்து உஸ்பேத்துறாங்க, அவ்வளோதான். திமுகவையோ கலைஞரையோ மோதினவன் எவனும் வாழ்ந்தவன் கிடையாது. எந்த அரசியல் கட்சிக்காரன் தான் அட்ரஸ் தெரியாமல் தான் போயிருக்கான். இவன் வந்து அழிஞ்சு போவான்.